வணக்கம் எல்லாருக்குமே. மற்றொரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. ரொம்ப நாட்களுக்கு பிறகு இன்னொரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். இந்த காணொளியில் என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா தாண்டி உலகம் முழுவதுமே வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்க மிக முக்கியமான ஒரு விஷயங்களில் ஒரு குடும்பத்தினுடைய திருமணம் இன்று அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா தாண்டி உலக அளவில் பணக்காரராக இருக்கக்கூடிய எங்களுடைய முகேஷ் அம்பானி, குறிப்பாக ஆசியாவை பொறுத்தவரையில் ஒரு காலத்தில் முதலாவது இடத்துல இருந்தவர் இன்னைக்கு ஒன்பதாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அது ஒரு வேறு விஷயம். இருந்தாலும் கூட ஆசியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அம்பானி மற்றும் நிதா அம்பானி அவர்களுடைய இளைய மகன் அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மிர்ச்சன்ட் அவங்களுடைய திருமணம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கூட அவங்களுடைய ஃப்ரீ ஷூட் ஈவெண்ட்ஸ்லாம் செய்திருந்தாங்க. அதுக்கு கூட கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது. இப்போது திருமணத்திற்கு கூட ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கை மணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து தன்னுடைய இளைய மகனோட திருமணத்தை வந்து அவர் நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு இப்போது அறுபது வயசாகுது. அப்படிங்கும்போது அவங்களுடைய குடும்பத்தில் கடைசி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இது இருக்கும். ஆகவே வந்து தன்னுடைய இளைய மகனுடைய திருமணத்தை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்திருக்கலாம். அந்த வகையில் பிரிட்டிஷ் இளவரசி மறைந்த டயானா அவங்களுடைய திருமணத்துக்கே வந்து இவ்வளவு செலவழிக்கலை அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த திருமணத்துக்கு கிட்டத்தட்ட உலகத்திலிருந்து ஆயிரத்து ஐநூறு செலிப்ரிட்டி பங்கு பெற்றிருக்கிறாங்க. அழைப்பு இதழ்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இவங்களுடைய திருமணத்தில் அந்த திருமணத்துக்கான அழைப்பு இதழே வந்து ஒரு கோயில் வடிவில் வந்து ரொம்ப அழகாக வந்து அதை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் கூட ஒரு சூப்பரான விஷயமாக வந்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுருக்கு. மதம் சார்ந்த வகையில் அவங்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய வகையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது சாப்பாடாக இருக்கலாம், அவங்களுடைய ஆடையாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து இந்த திருமணத்தில் வந்து ஆஹா ஓஹோன்னு பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த திருமணத்தை அன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது தம்பதியினருக்கு வந்து திருமணம் செய்து வைத்திருக்கிறாங்க அவங்களுடைய சொந்த செலவில் அடிப்படையில். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கான மளிகை பொருட்களும் கூட அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போது பேசு பொருளாக இருக்கிற நேரத்தில் வந்து முதல்ல ஃப்ரீ ஷூட் நடந்த டைம்லேயே வந்து ஜாம்நகர் விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக ஒரு நாள் வந்து அவங்க வந்து பிரகடனப்படுத்தியிருந்தாங்க இந்திய கவர்மெண்டோட பேசி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசி பொருளாக இருந்தது. மதுரை விமான நிலையம் இன்னும் கூட சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படவில்லை. அப்படி இருக்கும்போது இது ஏன் வந்து ஒரு நாளுக்காக அப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களும் வந்து பரவ தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் வந்து மும்பையில் இவங்களுடைய திருமணம் நடந்த அந்த ஒரு வார கால பகுதியில் வந்து கடைகள்லாம் மூடப்பட்டிருக்கிறது. அந்த தெருக்கள் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கும் போது சாதாரண ஒரு நடத்தக்கூடிய ஒரு கடையினுடைய உரிமையாளர் அந்த ஒரு வாரத்திற்கான வியாபாரத்தை வந்து முற்றுமுழும் முழுதாக வந்து இழக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுடைய திருமணத்தினூடாக பேசு பொருளாக இருந்தது. இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னா, செலிப்ரிட்டி அங்கே வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு பிங்க் கலர் ப்ளூ கலர் இருந்ததுன்னா கைப்பட்டிகளில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் வந்து பிங்க் கலராக இருக்கக்கூடியவங்க அது ஒரு அளவு தாண்டி இடத்துக்கெல்லாம் வந்து போகலாம். ஆனால் ப்ளூ கலர் கட்டப்பட்டிருக்க அந்த பெல்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கட்டியிருக்கவங்க வந்து ஓரளவு இடங்களுக்கு தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்லாம் வந்து இந்த திருமணத்தில் நடந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த திருமணத்தில் பங்கேற்ற செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து கடிகாரங்கள் வாங்கி கொடுத்து கிஃப்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ஃபேஸ்புக் அதே மாதிரி கூகுள்லாம் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி இருக்கும்போது பல நல்ல விஷயங்களும் இந்த திருமணத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி அளவுக்கு இவ்வளோ அளவு செலவழித்து ஒருத்தரோட திருமணம் செய்யலாமா, இந்த காசு இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் வந்து இன்றைக்கி பட்டினியாக கிடக்குறாங்க, ஆனால் இதெல்லாம் தேவைதானா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருந்தது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த திருமணத்தில் பங்கேற்றிருக்கிறாரு. அதே மாதிரி நயன்தாரா, விக்னேஷ் சிவன், அதே மாதிரி எங்களுடைய அட்லி, பிரியா, எங்களுடைய ஜோதிகா, சூர்யா, கிட்டத்தட்ட நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து தமிழகத்துலேருந்து போயிருந்திருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய தலை தோனி போயிருக்காரு, தீபிகா படுகோன், இப்படி நிறைய பேர் வந்து இந்த நிகழ்வில் வந்து இவங்களுடைய திருமணத்துக்கு போய் அந்த கப்பல்ஸையும் வந்து விஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே வந்து பல விஷயங்கள் வந்து இவங்களுடைய திருமணத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு இவங்களுக்கு நான் விஷ் பண்ணிவிட்டு இன்னொரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.